எத்தனையோ அக்கிரமத்தில் இருந்த உன்னை ஆண்டவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அதை உணராமல் திரும்ப நீ பாவம் செய்யும் பொழுது முதலாவது நீ என்ன செய்கிறாய்? ஏசப்பாவை மிதிக்கிறாய். அதான் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல்கிட்ட வந்து கேட்கிறாங்க, சாமுவேல், இவ்வளவு நாள் நீ தீர்க்கதரிசியா எங்களை மேய்த்தது போதும், இனி எங்களுக்கு தீர்க்கதரிசிகள் தலைவராய் வேண்டாம், எங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும், எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும், உலகத்தில் நடக்கிறது போல எங்களுக்கும் இருக்க வேண்டும். சாமுவேல் போய் அழுகிறார், ஆண்டவரே, நான் உமக்காக உண்மையாக ஊழியம் செய்த பொழுது இந்த ஜனங்கள் என்னை மறுதலிக்கிறார்களே என்று சொன்ன பொழுது கர்த்தர் சாமுவேலுக்கு சொன்னார், சாமுவேல், அவங்கள் உன்னை தூக்கி எறியவில்லை, அவங்கள் உன்னை புறக்கணிக்கவில்லை, என்னைத்தான் அவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க, என்னைத்தான் அவங்க தூக்கி எறிந்திருக்கிறாங்க. சகோதரங்களே, பாவம் செய்யும் பொழுது யாரை தூக்கி எறியணும்?
ஆண்டவரை
யாரை தூக்கி எறியணும்? ஏசப்பா. ஏசப்பா, ஏசப்பாவை மிதிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டும், கர்த்தருடைய பிரசங்கங்களை கேட்டும் அசண்ட ஈனமாய் இருக்கும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? ஏசப்பாவை மிதிக்கிறான்.
மிதிக்கு
நீ ஒரு பாவத்தை செய்யும் பொழுது யோசிக்க வேண்டும், ஆண்டவரை நீ மிதிக்கிறாய். அதிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் பின் வாங்கக்கூடாது என்ற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தை அவங்களோடு பேச விரும்புகிறேன். அல்லேலூயா. பின் வாங்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் கர்த்தருடைய விசுவாசத்தை விட்டு, ஆண்டவர் கொடுத்த அழைப்பை விட்டு, ஆண்டவர் தந்த அபிஷேகத்தை விட்டு நாங்கள் ஒரு நாளும் பின்வாங்கி போகக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா சொல்லுங்க, கையெழுத்து சொல்லுங்க, அல்லேலூயா. தேவனுடைய விருப்பம் என்னவென்றால் நீ இன்னும் முன்னேறி செல்ல வேண்டுமே ஒழிய நீ பின்வாங்கி போகக்கூடாது. அல்லேலூயா. தேவ ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அந்த அடிமைத்தனத்திலிருந்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்துக் கொண்டு வந்தார். அவங்களை ஆண்டவர் விடுவித்துக் கொண்டு வரும் பொழுது அவங்கள் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் ஆண்டவர் ஒரு நாளும் அவங்களை பின்னுக்கு போக அனுமதிக்கவே இல்லை. அல்லேலூயா. முன்னுக்கு செங்கடல் இருந்தது, அக்கம் பக்கம் போக முடியாதபடி வழிகள் அடைக்கப்பட்டிருந்தது. பின்னுக்கு எகிப்திய சேனைகள் வந்தது. ஆனாலும் அந்த கடலை தாண்டி போகத்தான் கர்த்தர் அவர்களை அழைத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோர்தான் நதி அவர்களுக்கு குறுக்காக வந்த பொழுது யோர்தான் நதியை தாண்டி போகத்தக்கதாய் கர்த்தர் அவர்களுக்கு பலத்தை கொடுத்தார்.
ஆமென்.
எத்தனையோ ராஜாக்கள் அவர்களுக்கு எதிரிட்டு வந்த பொழுது அத்தனை ராஜாக்களையும் தாண்டி போக கர்த்தர் உதவி செய்தார்.
ஆமென்.
அவர்களுக்கு விரோதமாக பாலாக் என்கிற அரசன் சூனியங்களை மந்திரங்களை செய்த பொழுது இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று சொல்லி அவர்களை கர்த்தர் முன்னுக்கு கொண்டு போனார். அல்லேலூயா.
ஆண்டவருடைய விருப்பம் அவர்கள் கானானை போய் சேரும் வரைக்கும் பின்னிட்டு போகக்கூடாது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் என்னையும் உன்னையும் கர்த்தர் பரலோகத்துக்கு அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
கையெழுத்து சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்கிற ஓட்டம் எங்க போய் முடியும்? பரலோகத்துல போய் தான் முடிய வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பரலோகத்துல போய் எங்களுடைய ஆத்துமா சேரும் பொழுது நல்லது உண்மையும் உத்தமுள்ள என் பிள்ளை என்று ஆண்டவர் அழைக்கிற அந்த நாள் வரும் வரைக்கும் இந்த வார்த்தையை நான் மறக்க கூடாது. ஆண்டவருடைய சமூகம் இல்லை என்றால் நாங்கள் இல்லை.
ஆமென்.
ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லை என்றால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமென்.
தேவனுடைய பீடங்கள் அண்டையிலே அடைக்கலம் குருவிக்கு வீட்டை கொடுத்த தேவன் நமக்கு ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
வேலை என்ற, சொந்தக்காரர் வந்ததென்ற, நண்பர்கள் வந்ததென்ற, 15 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறார் பாஸ்டர் என்ற யோசிச்சு பாருங்க. 15 வருஷத்துக்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து ஒரு ஆள் வந்ததுக்காக நீ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர நிக்கிற. அன்றைக்குத்தான் இயேசுவின் வருகை இருக்க வேணும். அவன் சொல்லுங்க, 2024 வருஷத்துக்கு பிறகு வரப்போறாரு, அவரை குறிச்ச ஒரு ஏக்கம் இருக்குது அவனுக்கு. சில வேளை அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் வந்தா உங்களை கொண்டு வர நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்ல, அந்தி கிறிஸ்துட்ட அம்புடு, முத்திர குத்து அம்புடு, உனக்கு இந்த சிநேகிதன் 15 வருஷத்துக்கு பிறகு வந்ததுதானே முக்கியம், அனுபவிச்சு பார். சகோதரங்களே சகோதரிகளே, ஆண்டவற்ற காரியங்களில் ஒரு வைராக்கியம் வர வேண்டும்.
ஆமென்.
ஒரு அதிகாரம் வாசிச்சியா முதல் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வாசிக்கும் வரைக்கும் குழம்பவே கூடாது.
ஆமென்.
என்ன பிரச்சனை வந்தாலும் வாசிச்சு முடிச்சுதான் படுக்க வேணும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
தடனை புள்ள அழுகுதா, புள்ள பிரச்சனை கொடுக்குறா, உடனே பாலை கொடுத்துட்டு திருப்ப வாசிச்சு முடி.
ஆமென்.
நீ ரட்சிக்கப்பட்டால் உன் வீட்டு பூனையும் நாயும் சாட்சி சொல்ல வேணுமாம். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெழுத்து சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ ரட்சிக்கப்பட்ட என்பதை நீ வளர்க்கிற பூனையும் நாயும் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உன்னுடைய சாட்சியை நீ காத்துக்கொள்ள வேண்டும்.